Mangani multi tech. நான் சாந்தி பேசுகிறேங்க. இப்போ நம்ம வந்து breakfast டுக்கு ஒரு வித்தியாசமான ரெசிபி பண்ண போகிறோம். என்னென்னா, நம்ம மிளகு சம்பா ரைஸ் கேள்விப்பட்டிருப்போம், சீரக சம்பா ரைஸ் கேள்விப்பட்டிருப்போம். மிளகு சம்பா இட்லிக்கு போடுறது, சீரக சம்பாங்கிறது நம்ம புலாவ், பிரியாணி அந்த மாதிரி செய்யறது. இப்போ அதே வகையில் புதுசாக தங்க சம்பான்னு ஒரு ரைஸ் இருக்குது. அந்த தங்க சம்பா ரைஸில் அவல் செஞ்சுருக்காங்க, அவல் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அவல் தான் இப்போ நம்ம breakfast டுக்கு செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம சாதாரண ரைஸ் அவல் ஊற வச்சு செய்கிற மாதிரி செய்யக்கூடாது. இதை ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டாலே போதும். இதை ஊற வைக்க வேண்டாம். வாஷ் பண்ணி ட்ரெயின் பண்ணிவிட்டு நம்ம செய்ய வேண்டியது தான். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இப்போ பாருங்கள், நான் மூணு தடவை அலசிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து சமைக்கிறதுக்கு சா அந்த சமைச்ச பொருள் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடுகு வந்து பொரியாமல் இருந்ததுன்னா கசக்கும். அந்த கடுகு வாயில் கிடைக்கும்போது கடுகு பொரிஞ்சு அந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வரும்போது நம்ம அடுத்தது கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போடலாம். பாருங்க, கருவேப்பிலை பொடிஞ்சு பொரிஞ்சு வருது. கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அவல் எடுத்திருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வந்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டோம்னா அந்த காரம் வந்து அவ்வளோவா நெடி ஏறாது. அந்த காரம் கொஞ்சம் செத்து போயிடும். அப்புறம் நம்ம வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும், பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அவலும் அலம்பி வச்சு இந்த வெங்காயம் வதங்குற நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஆனால் தனித்தனியாக உதிரி உதிராக இருக்குது, அதே அவல் மாதிரி தான். இப்போ நம்ம வந்து இதை ஸ்விங் பண்ணிட்டு இந்த அவலை இதில் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு மறுபடியும் நல்லா கிளறி ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறணும். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது வத்தணும்.
இதே அவல் மாதிரி நம்ம வந்து தெனை, வரகு எல்லா ரைஸ்லேயுமே இருக்குது. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசி, ரெட் ரைஸு எல்லாத்துலேயுமே அவல் இருக்குது. இப்போ வந்து எல்லாமே அவலும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டில், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் போதும். அந்த அவல்னா அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதுனா ஒரு பத்து நிமிஷம் போதும். இதை கழுவி வச்சுட்டு வெங்காயமெல்லாம் நறுக்கிட்டு தாளிச்சிறதுல திடீர் திடீர்னு செஞ்சிடலாம். திடீர்னு பசிக்குது, சாயங்காலம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இது கூடவே நம்ம சுண்டல் வேக வச்சு கூட போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக வேண்டிதான் கொஞ்சோண்டு நிலக்கடலை உடச்சி வச்சுருக்கேன், வறுத்த நிலக்கடலை. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல் தேவைன்னா போட்டுக்கோங்க. இது ரெண்டும் ஆப்ஷனல் தான், டேஸ்ட்டுக்காக போடுறது தான். நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு breakfast ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இந்த அவல் உங்களுக்கு கிடைக்கும், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விதவிதமாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது, இதை வந்து லஞ்சுக்கு பேக் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா ஊறி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக அவளே ஊற வச்சு, அதாவது காலையில் செஞ்சுட்டு லஞ்சுக்கு கொடுக்கும்போது ஊறி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதெல்லாம் இன்னுமே நல்லா tasty யாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இதுவரையும் mangani multi tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அப்படியே தட்டி விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போடுறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஆர்வம் தூண்டும். ஷேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.